அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நாளை ஜுமாவுடைய தினத்தை அடைந்து கொண்டால் ஓதக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் எதை மறந்தாலும் இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் தஸ்பீக செய்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. ஒரு வாரத்தில் உங்களோட வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போடும். நீங்கள் எவ்வளவு நெருக்கடியான பிரச்சனையில் இருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் உங்களை லேசாக வெளியே கொண்டு வந்துடுவான். ஏன்னா போன வாரம் நான் ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருந்தேன். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை கிடையாது, நிறைய பிரச்சனையில் இருந்தேன். அல்லாஹ் தஆலா ஒவ்வொன்றாக அதை எனக்கு விளக்கி இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் வர்றதுக்கு முன்னாடி அனைத்து பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தூரமாக்கிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய பேரானந்தத்தை இந்த வாரத்தில் எனக்கு கொடுத்துருக்கான். போன வாரம் இன்றைய தினத்தில் எல்லாமே நான் நிறைய பிரச்சனையோடு இருந்தேன். எல்லாமே நெருக்கடியான பிரச்சனை. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு ஆயத்தை என்னோட கண்ணில் காட்டினான். ஒரு புத்தகத்தில் தான் நான் படித்த இதனோட சிறப்புகளை எல்லாமே. அல்ஹம்துலில்லாஹ், போன வாரம் ஒரே ஒரு நாள் தான் நான் ஓதினேன். ஒரு வாரம் கூட ஆகலை, அல்லாஹ் தஆலா என்னோட அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணான். எல்லாமே பெரிய பிரச்சனை, சமாளிக்கவே முடியாத நெருக்கடியான பிரச்சனை. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹ் லேசாக்கிட்டான். கண்டிப்பாக நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க இதை ஓதி பாருங்க. நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் உங்களுக்கு நடக்கும். வேலை கிடைக்கலையா, இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. இன்னும் தங்கறதுக்கு இடம் இல்லையா, வீடு இல்லையா, சொந்த வீடு இல்லையா, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, இதை நீங்கள் ஓதுங்க. அல்லது எந்த வசதியுமே உங்ககிட்ட இல்லையா, அவசிய தேவைக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் காத்துட்ருக்கீங்களா, கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஓதுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தில் உங்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். நாளை ஜுமாவுடைய தினத்தில் ஓதுங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ளே பாருங்க, நீங்களே நம்பவே மாட்டீங்க. அந்த அளவு நிறைய பரிசுகளை வெகுமதிகளை அல்லாஹ் கொடுப்பான், இன்ப அதிர்ச்சிகளை கொடுப்பான். நீங்கள் அதிலிருந்து அந்த சந்தோஷத்துலேருந்து வெளியில் வர முடியாது. அந்த அளவு அல்லாஹ் மகிழ்ச்சியாக வச்சுருப்பான் உங்களை இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட மகத்துவமான ஆயத்து என்ன, இதை எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தங்க இடமில்லை, சம்பாதிக்க வழி இல்லை, உணவு நெருக்கடி உள்ளது, பிரயாணத்தில் இருக்கும்போது எந்த பொருளும் உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் நோக்கத்தில் வெற்றி பெறும் வரை இந்த ஆயத்தை 151 தடவை தினமும் ஓதி வரவும் இன்ஷா அல்லாஹ் வெற்றி கிடைக்கும். அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, வலக்கத் மக்கன்னாக்கும் ஃபில் அர்லி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆஇஷ கலீலம் மா தஷ்குரூன். இதனுடைய பொருள், மனிதர்களே, உங்களுக்கு பூமியில் தங்குவதற்கு திட்டமாக நாம் இடமளித்தோம். இன்னும் உங்களுக்கு அதில் வாழ்க்கை வசதிகளை நாம் ஆக்கி தந்தோம். எனினும் மிக குறைவாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். இந்த வசனத்தை 151 முறை இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தை அடைந்ததும் நீங்கள் ஓதிக்கோங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகளையும் அல்லாஹ் ஒரே வாரத்தில் சரி செய்வான். கடன் பிரச்சனையாக இருந்தாலும், நோய் பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது நீங்கள் தங்கக்கூடிய இடத்துல பிரச்சனையாக இருந்தாலும், வேலை கிடைக்காம நீங்கள் கஷ்டத்தில் இருந்தீங்கன்னாலும், இன்னும் உணவு கிடைக்காம நீங்கள் சிரமப்பட்டாலும், எப்படிப்பட்ட நெருக்கடியான பிரச்சனையில் இருந்தாலும் இந்த ஆயத் இன்ஷா அல்லாஹ் இன்ப அதிர்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்கும். நினைத்த காரியமெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும், நினைச்சதெல்லாம் வெற்றியாகும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நாளைக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். அடுத்த ஜுமாவில் நீங்கள் எல்லோருமே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். இன்ஷா அல்லாஹ் இதை எல்லோருமே ஓதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை விடவும் சிறந்த வாழ்க்கையை அற்புதங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தினத்தில் இந்த வசனத்தை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.